Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இது நாள் காலை வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் தாமே மட்டும் நம்ம நடத்தி வந்திருக்கிறார். அவருடைய பாதுகாக்கும் கரம் நம்மோடு இருந்திருக்கிறது. தொடர்ந்து அவர் நம்மளை வசனத்தை அனுப்பி நம்மை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளில் ஒரு புதிய வார்த்தை உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தின் கடைசி வசனம் ஐம்பத்தி எட்டாம் வசனம். மத்தேயு பதிமூன்று ஐம்பத்தி எட்டு. அவருடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. அவருடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. இயேசு தன்னுடைய சொந்த ஊருக்கு வரும் பொழுது அவர் ஊழியத்துக்கு போயிட்டாரு, ஊரெல்லாம் சுத்துறாரு, அதிசயங்கள் அற்புதங்களை செய்கிறார். பாருங்க, பிசாசுகளை துரத்துறார், நோய்களை குணமாக்குகிறார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்புகிறார். பெரிய பெரிய அதிசயங்கள், இயற்கைகளை அவர் கண்ட்ரோல் பண்ணுகிறார், காற்றை கடலை எல்லாம் அமர்த்துகிறார். அப்படிப்பட்ட அதிசயங்கள்லாம் செய்த ஆண்டவர் அவர் சொந்த ஊருக்கு வருகிறார். வரும் பொழுது எல்லா ஜனங்களும் பார்க்கிறாங்க. பார்த்துட்டு, இது தச்சனுடைய, நம்ம ஜோசப் தச்சனுடைய மகன் அல்லவா, ஆஹ் இவன் வந்து இவங்க சகோதரி சகோதரர்கள் நம்மகிட்ட இருக்கிறாங்களா அல்லவா, அவங்க தம்பி தானே, இயேசு தானே அப்படின்னு சொல்லி அவர் மேல உள்ள நம்பிக்கை விசுவாசமும் சீரோவில் வந்துருக்கு. எந்த நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையினால ஆண்டவர் பாருங்க, அவருடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அங்கே அநேக அற்புதங்கள், ஒன்னு சில ஒரு சில காரியங்கள் மட்டும்தான் செஞ்சிருக்காராம். சும்மா தலைவலி வயிற்று வலி தான் குணமாக்கி இருக்காரு ஒழிய பெரிய பெரிய அற்புதங்களை அவளால் செய்ய முடியல. காரணம், இந்த ஜனங்களுக்கு இருந்த அவிசுவாசம். அருமையானவர்களே, நம்ம நிறைய இடங்களில் வேதத்துல வாசிக்கிறோம். நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை குறித்து இயேசுவே சொல்றாரு. இயேசு அவன் அவன் விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்பட்டார். அவன் வேலைக்காரனுக்கு உடம்பு சரியில்லை, அவன் வரான், நூற்று நூறு பேருக்கு அதிபதியாக இருக்கிற அந்த செஞ்சுரியன் வர்றான், வந்து சொல்றான், என் வேலைக்காரன் உடம்பு சரியில்லாம இருக்கான், நீங்க அவனை குணமாக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஏன் சொல்லுவாரு, சரி நான் வர்றேன், உங்க வீட்டுக்கு வந்து சுகமாக்குறேன்னு சொல்லும் போது அந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு வார்த்தை சொல்லுவான், நீர் என்னுடைய வீட்டுக்கு வர்றதுக்கு நான் தகுதியான ஆளு கிடையாது, நீங்க இங்க இருந்துட்டே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் எத்தனை கிலோமீட்டர் அந்த சைடு இருந்தாலும் குணமாயிருவான், அந்த நம்பிக்கை விசுவாசம் எனக்கு இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே பாருங்க, இயேசு அந்த வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியப்பட்டார்.
இஸ்ரவேல் மக்களுக்குள் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நான் பார்க்கவே இல்லையே என்று ஆச்சரியப்பட்டு, உன் விசுவாசத்தின்படி ஆகட்டும், உன் வேலைக்காரன் சொஸ்தமாவன், நீ போன்னு சொல்லிட்டு அவன் ரெண்டு நாள் பிரயாணப்பட்டு வீட்டுக்கு போனா, ரெண்டு நாள் பிரயாணப்பட்டு வீட்டுக்கு போய் கேட்கிறான், என்னாச்சுன்னு பார்த்தா அவன் சுகமாயிட்டான். எப்போ சுகம் ஆனான்னு கேட்கும்போது இயேசு சொன்ன அதே நேரத்துல உன் வேலைக்காரன் சொஸ்தம் அதே நேரத்துல அவன் சுகமாயிருக்கிறான். பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார். அதிசயங்கள் ஆண்டவர் செஞ்சார். அதே சமயத்துல தன்னுடைய வீட்டுக்கு அருகில, சொந்த வீட்டுக்கு அருகில வந்து பார்க்கும்போது அவர் அநேக அற்புதங்கள் செய்ய முடியவில்லை அவிசுவாசத்தின் நிமித்தம். இன்றைக்கும் அருமையான பிள்ளைகளே, இந்த ஜனத்தை குறித்து, வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள குறித்து அவர் ஆச்சரியப்பட்டார். அ- அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார், விசுவாசத்தை குறித்தும் ஆச்சரியப்பட்டார் அப்படிங்கிறத வேதத்துல வாசிக்கிறோம். இந்த நாட்கள் அருமையானவர்களே, இந்த கால வேளையில தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நமக்கு வேண்டியது என்ன தெரியுமா? கர்த்தர் மேல் வ- நம் வச்சிருக்க நம்பிக்கை, விசுவாசம். இயேசுவால கூடாது ஒன்றுமில்லை என்றிருக்கிற நம்பிக்கை இருக்குமானால் உங்க வாழ்க்கையில ஒன்றுமே அவர் செய்யாமல் விடமாட்டார். எல்லா அதிசயங்களையும் செய்வார், எல்லா அற்புதங்களையும் வாழ்க்கையில செய்வார். காரணம், விசுவாசத்தினால்தான் அதை பெற்றுக்கொள்ளும். கர்த்தரால முடியும் என்கிற நம்பிக்கை இந்த காலவேளையில உங்களுக்கு இருக்குமானால் கண்டிப்பா அந்த அதிசயத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். இது எங்க நடக்க போகுது, ஜெபம் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணும் நடக்காது. இயேசுவால கூடும் என்று சொன்னால் கூடும். அவரே அல்லாமல், அவர் இல்லாமல் ஒன்று நடக்காது. அப்ப இயேசு எப்படிப்பட்டவர் அப்படி என்பதை விசுவாசித்த மக்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலே அறிந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டார்கள், அற்புதத்தை பெற்றுக் கொண்டார்கள். இந்த நாளில் உங்களுக்கு அற்புதம் வேணுமா? கர்த்தர் மேல முழு நம்பிக்கை வைங்க. இங்க பாருங்க, அவருடைய அவிசுவாசத்தின் நிமித்தம், ச- தன்னுடைய சொந்த ப- வீட்டு பக்கத்தில் உள்ள ஜனங்கள் அவிசுவாச நிமித்தம் அவங்களுக்கு ஒரு நன்மை செய்ய முடியாதபடி இயேசு ஆச்சரியப்பட்டார் என்று சொல்லி வாசி. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்யணுமா? ஒரு பெரிய அதிசயத்தை செய்யணுமா? நீங்கள் அவர் மேல் வைத்திருக்க நம்பிக்கை பொறுத்து தான் நடக்கும். கர்த்தர் இப்ப உடனே குணமாக்குறனா உடனே குணமாக்கும். ஒரு வாரம் கழிச்சு குணமாக்க நினைச்சுன்னா ஒரு வாரம் கழிச்சு குணமாக்கும். ஒரு மாசம் கழிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா குணக்குமா குணமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குணமாக்கும். உங்க விசுவாசம் இப்பொழுது எப்படி இருக்கிறது? உங்க விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக்கணும்னு சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதித்து அனுப்பினார். இந்த நாட்களிலே அவர்கள் அவிசுவாச நிமித்தம் அநேக அற்புதங்கள் செய்ய முடியாம கொஞ்சம் கொஞ்சம் அற்புதங்களை மட்டும் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் தூரமா இருக்கிறவங்க, ஊர் விட்டு தூரமா இருக்கிறவங்க இந்த இயேசுவை அதிகமாய் நம்பினார்கள், விசுவாசித்தார்கள். அதனாலே பெரிய பெரிய அற்புதங்களை அவருடைய வாழ்க்கையிலே பெற்றார்கள்.
இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் பெற வேண்டுமா? கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்க பெற வேண்டுமா? தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை, தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்தார் என்பதை சாட்சியாய் சொல்ல வேண்டுமானால் உங்க விசுவாசம் பெருசா இருக்க வேண்டும். உங்க விசுவாசம் முழுமையா இருக்க வேண்டும். இயேசுவால கூடுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இந்த காலை வேளையில இருக்குமானால் கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஓ, உனக்கு இந்த காரியத்தை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லி அவரால் முடியாத ஒன்றும் இல்லை. ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா? இல்லை, நம்ம உலகத்துல எல்லாத்தையும் நம்புறோம். சில ஆட்கள் கண்டா தான் நம்புவாங்க. இயேசு வந்து என்கிட்ட சொன்னானா நான் நம்புவேன், ஆனா இயேசு நான் என்ன செய்ய மாட்டேன், அவர்கிட்ட கேட்க மாட்டேன், சொன்னா தான் நம்புவேன், அவர் எனக்கு சொப்பனத்துல தெரிஞ்சாதான் நம்புவேன்னு நினைக்கிற கூட்டங்கள் இருக்குது. இந்த காலைவெளி அருமையானவர்களே, இந்த வசனம் சொல்லுது, அவிசுவாசத்தின் நிமித்தம் விசுவாசத்தின் நிமித்தம். பாருங்க, சில இடங்கள்ல போய் பாருங்க, வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, வீட்டுக்குள்ள எல்லா கூட்டம் பயங்கரமா இருக்குது, ஓட்டை பிரிச்சுட்டு நோயாளியா இருக்கிறாங்க. பாருங்க, அந்த விசுவாசத்தையும் கர்த்தர் பார்த்தார், அதை தொட்டு குணமாக்கினார். இன்றைக்கு அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கிறது? முழுமையான ஒரு விசுவாசம் இருக்குமானால் கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய அற்புதங்களை அதிசயங்களை நாட்களிலே செய்வார். நீங்கள் அதை காண்பீர்கள். உங்க வாழ்க்கையில கண்டு சாட்சியாய் நிற்பீர்கள். ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த காலைவெளி ஆண்டவர் எங்களுக்கு முழுமையான பெரிய அதிசயம் செய்யணும்னு ஒப்பு கொடுத்தால் ஒப்பு கொடுங்கள். நான் உங்களுக்கு ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, அப்பா, சொந்த ஜனங்கள், சொந்தக்கார ஜனங்கள், பக்கத்து ஜனங்கள் அவரை விசுவாசிக்காதனாலே அதிகமான அற்புதங்கள் எதுவும் செய்ய முடியாமல் போயிட்டே என்று வேதத்தில் வாசிக்கிறோம். விசுவாசிக்கிறவங்களா எல்லாம் கூடும். நாட்களிலே விசுவாச ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். விசுவாசம் பெருகட்டும் ஐயா, அந்த பிள்ளைகளுடைய விசுவாசம் பெருகட்டும் என்று சொன்னீர் அப்பா. நாட்களிலே இந்த வசனத்தை கேட்கிற எல்லாருடைய விசுவாசங்களும் பெருகட்டும், அற்புத அடையாளங்களை பெற்றுக்கொள்ளட்டும், கண்ணீர் கவலைகள் மாறட்டும், தேவ பிரசன்னத்தால் நிரப்பும்படி செபிக்கிறோம். கிருபைகளை மறைத்துக் கொள்ளும், நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் அவிசுவாசமா இருக்குமானால் கொஞ்சம் தான் அற்புதம் நடக்கும். முழு விசுவாசமா இருந்தால் அதிகமான அற்புதத்தை செய்வார். மரித்தோரை உயிரோடு எழுப்பார். உங்க வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே, என் மேய்ப்பரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே.